Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது யூடியூப் பார்த்து நமது நேயர்கள் கேட்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கோலன் கேன்சர்னு சொல்கிற பாருங்க, பெருங்குடலில் ஏற்படுகின்ற கட்டிகள் புற்றுநோய். இது நிறைய நபர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாறி மாறி வருகின்றது. முன்னாடியெல்லாம் ரொம்ப நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குடல் புற்றுநோய் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருந்தது. அந்த காலத்தில் நாம் எடுக்கக்கூடிய உணவு முறையும் சாத்வீகமான உணவாக இருந்துச்சு. இப்போ நாம் ருசிக்காக எல்லா வகையான உணவு எடுத்துக்கிடுறோம். குறிப்பாக நான் தாழ்மையாக அடிக்கடி கேட்பது, மைதாவினால் ஆன உணவு ருசியாக இருக்கும், புரோட்டாலாக ருசியாக இருக்கும். ஆனால் அது குடல்களில் கட்டிகளை உண்டு பண்ணும். ஒரு சன நேர இன்பத்திற்காக நம்ம தொடர்ந்து அதை சாப்பிடும் பொழுது அதனுடைய ரியாக்ஷன் வந்து வரும் பொழுது தான் ரொம்ப வருத்தப்படுவோம். ஆகையினால மைதாவினால் ஆன உணவுகளெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நமக்கு ஆரோக்கியம்தான் முக்கியமானது. அதிகமான காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சாத்வீகமான உணவு அப்படிங்கும்போது கீரை வகைகள், பழ வகைகள், இளநீர், இந்த மாதிரி உணவை அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சாப்பிடக்கூடிய நேரம் காலையில் எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ளே காலை சிற்றுண்டி முடிச்சிடணும். அதே மாதிரி மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே மேக்சிமம் அந்த மதிய உணவு எடுத்துக்கிடணும். இரவு ஏழரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே, இன்னும் சொல்லப்போனால் ஏழு மணிக்குள்ளே கூட நம்ம இரவு உணவு, அரை வேறு சாப்பாடு, கால் வேறு வாட்டர், கால் வேறு ஏர் செல்றதுக்கு இடம் இருக்கணும். இதெல்லாம் நமது முன்னோர்கள் நமது ஆரோக்கியத்திற்காக எடுத்துரைத்த அற்புதமான மார்க்கம். அதை நாம் காலகட்டங்கள் மாற மாற மறந்து விட்டோம். நிறைய சம்பாதிக்கிறோம், நினைத்த நேரத்தில் சாப்பிட்றோம், நினைத்த நேரத்தில் தூங்குகிறோம். அப்போ உடல் வந்து அதற்கு தக்கன இடம் கொடுக்காது. இறைவன் இந்த உடலை ஒரு சிருஷ்டி பண்ணியிருக்கான் அப்படின்னா அதற்குன்னு ஒரு ஒழுங்குமுறை, அந்த விதிமுறைக்கு உட்பட்டு அந்த உடல் இயக்கம் இருந்தால்தான் நன்றாக இருக்கும். இரவு முழுக்க தூங்காமல் கண் விழித்து வேலை செய்தால் லிவருக்கு சக்தி ஓட்டம் குறையும், சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலத்துக்கு சக்தி ஓட்டம் குறையும், கழிவுகள் வெளியே போகாது, இந்த மாதிரி கட்டிகள் வரக்கூடிய நிலை தான் ஏற்படும். ஆகையினால் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ இந்த பிரச்சனை, இந்த மாதிரி குடல்களில் கட்டிகள் புற்றுநோய் வராமல் இருப்பதற்குரிய முத்திரைகள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். இது வருமுன் காப்போம். அந்த மாதிரி யாருக்காவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சியை நல்ல நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் மாதங்கி முத்திரை. இந்த மாதிரி சுகாசனத்தில் அமர்ந்துக்கிடணும். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது ஆழ் மனதில் சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக உங்கள் உணர்வு அப்படி சிறுகுடல் பெருங்குடலை வச்சுட்டு இந்த முதிரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ சிறுகுடல் பெருங்குடலை கட்டிகள் இருக்குது அந்த மாதிரி உள்ளவங்க ஐந்து நிமிடம் பயிற்சி பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு தெரப்பியாக பார்த்துட்டு வரோம். அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்கள் உணர்வு சிறுகுடல் பெருங்குடல் இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நம் உடம்புல அபான காற்று சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நம் உடம்பில் கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். இப்போ சிறுகுடல் பெருங்குடலில் கட்டிகள் இருந்து அந்த கட்டிகள் இந்த முதிரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க, மேலே வச்சுக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கழு கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை நடுவிரல் மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நம் உடலில் அபான காற்று சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கட்டிகள் இந்த சூரிய முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். உடம்புல எந்த பகுதியில் கட்டிகள் இருந்தாலும் இந்த முத்திரையின் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக கரைய ஆரம்பிச்சிடும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு பச்சிமோதாசனம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெண்டு கால் நீட்டிக்கோங்க, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க, கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திட்டு மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ரெண்டு கால்கள் சேர்த்து வச்சுக்கோங்க, கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி மணிபூரக மையம், வயிற்று உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராணசக்தியை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். குடல் இயக்கம் சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அபான முத்திரை நடுவிரல் மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சூரிய முத்திரை மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதோடு பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. மாதுளம்பழம், கொய்யாப்பழம், கருப்பு திராட்சை இதெல்லாம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம் ஜூஸ் அடிக்கடி எடுத்துக்கோங்க. காலை மாலை இந்த பயிற்சிகளை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக நம்ம குடல்களில் வருகின்ற கட்டிகள் நிச்சயமாக கரையக்கூடிய நிலை கிடைக்கும். கட்டிகள் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.